ஆக்சுவலாக அந்த சாரீ பார்த்தீங்கன்னா நம்ம பெருநாளுக்கே எடுத்திருந்தோம். ஆனால் போஸ்ட் கூட பண்ண முடியலங்க. அவ்வளோ வேகமாக போன சாரியில் இதுவும் ஒன்று. சரி ஓகே, இந்த கலெக்ஷன்ஸ் இப்போ பார்க்கலாமா? ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மியில் ரொம்பவே ட்ரெண்டில் போன ஒரு சூப்பரான மாடல் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நஃபீஷா அப்படின்ற ஒரு நேமில் வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்கும் சாரீ பார்க்குறதுக்கு. இந்த கலெக்ஷன்ஸை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், பார்த்துட்டு இந்த சாரீ எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த இப்படி ஒரு லுக் உங்களுக்கு போடுறேன். ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன், பார்த்துட்டு பிடிச்சதை எடுங்க. ஓகேங்களா? எல்லாமே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இது. ரொம்ப ஸ்பீடாக போனதில், ரொம்ப ட்ரெண்டாக போனதில், நம்ம ஏரியாவில் பயங்கரமாக போனதில் இது ஒன்று. ஸோ இந்த 4 கலர். ஸோ இதில் ஏதாவது ஒன்று மட்டும் காட்டுறேன், ஏன்னா வீடியோ ஷார்ட்டாக முடிச்சிடலாம். இந்த ஒரு கலர் மட்டும் பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்களே சொல்லுங்கள் இது எப்படி இருக்குது அப்படின்னு. பாருங்களேன், இந்த சாரி எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த கிளிப்பச்சை நிறம்னு சொல்லுவாங்கல்ல, இளம் பச்சை நிறம், லைட் க்ரீன் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் மாதிரி, அதாவது சந்தன கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் டார்க்கான கோல்டு கலர், பார்க்க சூப்பராக இருக்கும். இதை விட இதில் கூட உங்களுக்கு கிளியராக தெரியுதான்றது தெரியல, அந்த ஸ்டோன் இதெல்லாம். ஸோ அதனால் இது அப்படி இருக்கட்டும். இதில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்டோன் எல்லாமே கலர் ஒன்றும் குறைச்சல் இல்லைங்க, கலர்லாம் சூப்பராக இருக்குது. நான் என்னத்துக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஸ்டோன் எல்லாம் கிளியராக தெரியணும் அப்படின்றதுக்காக நான் இந்த சாரியில் காட்டுறேன், அவ்வளோதான். இது வந்து ஆல்ரெடி ஒன்று புக் ஆகிருக்கு. இருக்கிறதே 2 சாரி தான், அதில் ஆல்ரெடி ஒன்று புக் ஆகிடுச்சு. இருந்தாலும் நான் உங்களுக்கு காட்டுறேன். பட் இருந்தாலும் ஒன்று இருக்குல்ல, தெரியுதா? அந்த உள்ள இருக்குது. அதனால இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 850 ரேஞ்சில் வரும் சிங்கிள் சாரியாக எடுக்கும்போது. ஓகேங்களா? ஒரு சாரி இந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா 850. அது நீங்கள் கொஞ்சம் அதிகமாக எடுக்கும்போது ரேட்டு கொஞ்சம் கம்மியாகும். அதை நம்ம பார்த்து பேசிக்கலாம், உங்களுக்கு பார்த்து பண்ணி தரலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது சாரியில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபுல்லாக மேலேயும் உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோன் வந்துடும். இந்த சைட்ல இருந்து இந்த பார்டர் எல்லாமே ஸ்டோன் வந்துடும். பார்டர் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு கலரில் லைனிங் மாதிரி கொடுத்து அந்த கோல்டு ஸ்டோனும் கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாகவே ஸ்டோன் தான், எல்லாமே ஸ்டோன் தான். இது வந்து உங்களுக்கு ஜிகினா ஸ்டோன் அந்த மாதிரி இல்லை, அதாவது கிளிட்டர்னு சொல்லுவாங்களே அந்த ஸ்டோன் கிடையாது, நார்மல் ஸ்டோன் இது. ஓகேங்களா? பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்க, கீழே ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைனுக்குனால தான் வந்து இவ்வளோ ட்ரெண்டாக போச்சா என்னன்னு தெரில, ஆனால் பயங்கரமாக ஓடுச்சு. எனக்கு இது கிடைக்கல. இப்போவுமே கூட இதில் ஒரு சில கலர் இல்லை. அதுலேயும் வந்து இந்த கலர்லாம் இருக்குல்ல, இது இல்லை. ரெண்டே ரெண்டு பீஸ் தான் இருந்தது தான் நான் எடுத்துகிட்டு வந்திருந்தது. அது போக இந்த கலரில் வேணால் நம்ம 1 2 வேணால் தேடி புறக்கி பார்க்கலாம், மேபி இருக்கலாம். ஏன்னா வந்து மற்றது கூட ஸ்டாக் எடுத்துடலாம் போல, இது எடுக்கவே முடியல, அவ்வளோ ஸ்பீடாக போச்சு. ஸோ இது ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ் அப்படின்றதுனால தான் இதை நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இதில் அடிஷ்னலாக மொத்தமே வந்து 4 கலர் தான். ஸோ இதில் உங்களுக்கு கீழே இருக்குது பார்த்துக்கோங்க, இந்த 4 கலர் தான். ஸோ வேணுன்றதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். Okay, thank you friends.